இது Thagaval Thuli விடுகதை பகுதி 52. ஆகாயத்தினில் நின்று சரமாரி உதிரும், அதில் நின்று முட்டைகள் அநேகமாய் தோன்றும், ஏக காலத்தில் ஈடழிந்து போகும். இன்பமுடன் இந்த கதையை இங்கு வரை செய்வீரே, அது என்ன? நீர்க்குமிழி. 1000 பேர் கட்டிய அரங்கமணி மண்டபம், ஒருவன் கண்பட்டால் ஒளியும். அது எந்த மண்டபம்? தேன்கூடு. ஆதனூறு ஏரியிலே 500 தென்னை மரம், காயும் இல்லை, காகம் நிற்க நிழலும் இல்லை. கருதிப்பார். துடைப்பம். ஆரஞ்சு சரக்குல அக்கா என்கிற சரக்கு என்ன சரக்கு? சீயக்காய். ஆளை விழுங்கிடுவேன், ஆனாலும் ஓரடியும் நீல பெயர்க்கரியேன். நேர்தலையும் தாளிரண்டும் இல்லேன் கை பெற்றிருந்தும் என்ன விரலில்லேன். சொல்வாய் நான் யாரென சூழ்ந்து? சட்டை.